கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று ஏன் விரும்பினீர்கள் என்று நான் டெல்லி இல்லத்திலே மூன்று மணி நேரம் பேசிக் கொண்டிருப்பேன். வெற்றி பெற முடியாத ஒரு சின்ன புத்தகம், அது நல்லாவே இருந்தது. அவரை படித்ததற்கும் பெரியாரை படித்ததற்கும் எனக்கு சில இருண்ட பகுதிகள், அதாவது ஆங்கிலத்தில் not able, பசுவையும் குரங்கையும் வணங்குகின்ற மூடத்தனம் இந்தியாவில் இருக்கும் வரை பண்பாட்டு பொருட்கள் மூலதனத்தில் இருக்கு. மூலதனத்தில் எந்த பத்தியில் எந்த பாராவில் இருக்கிறது என்பதை அம்பேத்கர் சொன்னார். Ascending order of reverence, descending order of contempt, graded inequality. சாதி எப்படி வைக்கப்பட்டிருக்கிறது என்றால் கிரேடட் இன்இக்வாலிட்டி. எனக்கு கீழே ஒருத்தன், எனக்கு கீழே ஒருத்தன், எனக்கு கீழே ஒருத்தன், எனக்கு கீழே ஒருத்தன். இது எனக்கு கவலை இல்லை. அவனால் ஏற்படுகிற இழிவு எனக்கு கவலை இல்லை. எனவே அம்பேத்கருடைய மனசுக்கு வான்னு கூப்பிட வேண்டியதானே. என்ன பிரச்சனைன்னா, இப்ப பட்டியல் வைத்திருந்தாங்க இந்தியாவில் யாரெல்லாம் அன்டச்சபிள்ஸ். வேற ஒரு நிகழ்ச்சியில வந்து இப்போ ஒரு ஒரு மாசம் முன்னாடி நடந்தது ஒரு நிகழ்ச்சி இதே அரங்கத்தில். கமிஷன் வேண்டும், முன்னூத்தி நாற்பது பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் டு.